பெண் உரிமை பெண் சுதந்திரம் பெண் பாதுகாப்பு மக்கள் தலையில் ஏழரை லட்சம் கோடியை கடன் வைத்து சென்ற அதிமுக மூன்றாம் தர மக்களா மூன்றாம் தர மக்களான்னு கேட்கிற எண்ணம் ஒருத்தருக்கு வருமே என்றால் இவங்கெல்லாம் வந்து கோடி சம்பாதிக்கும் போது அவர்களுக்கு வந்து மக்கள் இங்க ஏழையா இருக்கு அடக்குவேன் இதெல்லாம் சொன்னது யாருன்றது ஊருக்கே தெரியுமாங்க அன்பு நேயர்களுக்கு வணக்கம் நம்முடன் இன்று இணைந்திருப்பவர் ஊடக விவாதங்கள்ல அனல் தெரிக்கும் பேச்சுக்கு சொந்தக்காரர் எந்த விவாதமா இருந்தாலும் தன்னுடைய கருத்தை நின்று நிதானமாக தெரிவிக்க கூடியதில் செல்லலாம் அவர் திரு எஸ் எஸ் ஸ்ரீராம் சார் அவர்கள் அவர்களை வரவேற்பதில் பெருமிதம் அடைகிறோம் சார் வணக்கம் சார் பொதுவாகவே அமைச்சர்கள் வந்து நிறைய பேசியிருக்காங்க மக்களை அது வந்து பஸ் அப்படின்னு சொல்றதா இருக்கட்டும் இல்லைன்னா வந்து பவுடர் அப்படின்னு சொல்றதா இருக்கட்டும் இல்லைன்னா வந்து நல்லா இருந்ததா அப்படின்னு கேட்கிறதா இருக்கட்டும் நான் இங்க என்ன தாழ்த்தப்பட்டவர்களான்னு கேட்ட தயாநிதியா இருக்கட்டும் இதெல்லாமே விமர்சனத்துக்குள்ளான போது அண்ணாமலை ஒரு பிரஸ் மீட் கொடுக்கறாரு அதுல வந்து அவருடைய சீற்றங்கள் வந்து நிறைய வெளிப்படுது ஒரு பக்கம் அவர் வந்து இந்த மூணு மாசம் போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் கொடுத்த மிகப்பெரிய பிரஸ் மீட்டு இவ்வளவு ஹார்ஷா ஒரு அப்படிங்கிற ஒரு பார்வையும் வைக்கப்படுது இன்னொரு பக்கம் இது தார்மீகமான கோபம் இது நியாயமான கோபம் இந்த இடத்துல கோப பட்டிருக்கணும் ஒரு முன்னாள் ஐபிஎஸ்ஆ இல்லைன்னா தான் தப்பு அப்படிங்கிற மாதிரியான ஒரு பார்வையும் பார்க்கப்படுது இந்த பிரஸ் மீட்டை உங்க பார்வையில நீங்க எப்படி பாப்பீங்க கோபம் இது வந்து ஒரு இமோஷன் அவர் வந்து மிச்சம் யாரையும் ஜாதி பத்தி எல்லாரையும் இந்த மண் அந்த மண் இது ஈவே ராமன் எல்லாம் சொல்றாங்க என்ன நீ தானே என்ன நீ கவுடாவா என்ன நீ வந்து இந்த மாதிரியான சமூகமானலாம் எவ்வளவு பேர் கேட்டிருக்காங்களே அதுவும் அமைச்சர்களாக இருப்பவர்களுக்கு நீங்களே அதெல்லாம் குறிப்பிட்டீங்கல்ல சோ என்ன நாங்க மூன்றாம் தர மக்களா மூன்றாம் தர மக்களான்னு கேட்கற எண்ணம் ஒருத்தருக்கு வருமே என்றால் இப்ப இவங்க எல்லாம் வந்து வேற சமுதாயத்தை ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தை பேசுறாங்களே மனுஸ்மிருதி அந்த அந்த ஸ்ருதி இந்த ஸ்ருத்தின்னு இந்த எண்ணம் எங்கிருந்து வருது பாருங்க நாங்கள் என்ன மூன்றாம் குடி மக்களா அப்படின்னு ஒருத்தர் கேட்குறாரு அதுவும் ஒரு பார்லிமென்ட் மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட்டு இப்போ அவர்கள்லாம் தான் இதெல்லாம் யோசிக்கணும் ஸோ இதை வந்து அதனால அண்ணாமலை அவர்களுடைய இந்த இந்த பிரஸ் மீட் என்பது ரொம்ப ரொம்ப சீரியஸான மீட் எஸ் அவர் ஹார்ஸ் வேர்ட் யூஸ் பண்ண பண்ணியிருக்காரு என்பது நான் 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 மறுக்கலை அது வரக்கூடிய ஒரு ஒரு தலைவரோட ஸ்பீச்சா இதோட எவ்வளவு எல்லாம் மட்டமாலாம் பேசின ஆட்கள் எல்லாம் இருந்திருக்காங்க இது வந்து ஒரு ஒரு மக்களுக்காக ஒரு பெண்ணுக்காக நடந்த பல தவறான விஷயங்களை அவர் வந்து சொல்ற போது அவர் ஒரு உணர்ச்சி வசப்பட்டிருக்கிறான்னு தான் நான் பாக்குறேன் தொடர்ந்து அண்ணாமலை அவர்களுடைய செயல்பாடு ஒரு பக்கம் லண்டன் போயிட்டு படைச்சிட்டு வந்திருக்காரு இன்னுமே கூட வேறு விதமாக ஒரு அவர் வந்து செயல்படுவாருன்னு நினச்ச இடத்துல அது நேர்த்தி கடனாக இருந்தாலும் இந்த இந்த சம்பவத்துக்கு என்னால் ஒன்றுமே செய்ய முடியல அப்படிங்கிற ஒரு வருத்தத்தில் அது சாட்டையடியாக அடிக்கப்பட்டாலும் இங்கே இருக்கிற மீடியாஸ்லாம் தொடர்ந்து வந்து இது ஒரு வேலையா இதெல்லாம் ஒரு குழப்பானு கேளிக்கின்றது பண்ணி இருக்க அதர் தான் தமிழ்நாடு என்டையர் இந்தியா என்டையர் மீடியா எல்லாருமே இதை ஃபோக்கஸ் பண்ணி பேசினாங்க இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க இல்ல இது வந்து தமிழ்நாட்டுல மட்டும் தான் தமிழ்நாட்டுல இருக்கிற மீடியாக்கள் தான் உங்களுக்கு தெரியும் அந்த மீடியாக்கள் என்ன ஏது அவர்கள் வந்து இந்த ஹத்ராஸுக்கு கேமராவெல்லாம் தூக்கிட்டு இங்கிருந்து போனவங்க யூபியில நடந்த விஷயத்திற்கு அதுவும் சில டிபேட்ல பாக்குறேன் சில செய்திய செய்தி பேச்சாளர்கள் அங்கொன்றும் இங்கொன்றும் நடக்கக்கூடிய விஷயமா அது தமிழ்நாட்டுல இது இந்த ஒரு விஷயம் அங்கொன்றும் இங்கொன்றும் நடக்கக்கூடிய விஷயத்த பூதாகரமாக்குறாங்களா அப்ப இதே ஒரு பாஜக ஆல மாநிலத்துல மட்டும் அங்கொன்றும் இங்கொன்றும் சொன்னா இவங்க ஏற்றுக்கொண்டிருப்பாங்களா அங்க இங்கிருந்து ஒரு கேமராவை தூக்கிட்டு இங்க இங்க இருக்கக்கூடிய ஊடகங்கள்லாம் போலையா இங்க சில பேர் ஒரு அம்மா கேண்டில் மெழுகுவத்தி ஏத்திட்டு ஊரெல்லாம் போனாங்களே இந்த பெண் உரிமை பெண் சுதந்திரம் பெண் பாதுகாப்பு யாரையுமே அது அவங்க எல்லாம் இன்னைக்கு எங்க இருக்காங்கன்னே தெரியலையே எல்லாம் எங்க போனாங்க சோ அதனால வந்து இன்னொருத்தர் வந்து பேசுறாரு அந்த பெண் அந்த மாதிரி இருந்தா அந்த அந்த தவறான அந்த இடத்துல இருந்ததே தப்புன்ற மாதிரிலாம் பேச்சாளர்கள் பேசுறாங்க இவங்க தான் பெண் சுதந்திரத்தை பத்தி ஈவேரா பண்ணாரு அவர் பண்ணாரு இவர் பண்ணாருன்னுவாங்க இங்க டிவியில உட்காந்து வந்து பத்தரை மணிக்கு அந்த பொண்ணை எங்க அங்கே போசணுதுன்னு கேட்பாங்க ஸோ இதெல்லாம் வந்து ஒரு இதெல்லாம் சூடோன்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா போலி ஆட்கள் பெண் சுதந்திரத்தை பத்தி பேசுறவங்க இதை பத்தி பேசுறவங்க நம்ம தான் பார்க்கறோமே இதுதான் நடந்து கொண்டிருக்கிறது சார் நீங்க நீங்க சொன்னீங்கல்ல ஒரு மெழுகுவத்தி இந்த போராட்டம்லாம் நடத்தினாங்க அப்படின்லாம் சொல்லிட்டு எனக்கு இது ஒரு ஞாபகம் வருது இப்ப இந்த சம்பவம் பற்றி தூத்துக்குடி எம்பி கனிமொழி அவர்கள்கிட்ட ஒரு கொஸ்டின் வைக்கப்படுது அண்ணா யூனிவர்சிட்டியில் நடந்த சம்பவம் முதல்வர் வந்து தனி கவனம் எடுத்திருக்காரு அதை கண்டிப்பா இதை இமீடியட்டா இது பண்ணுவாங்க ப்ராசஸ் போயிட்டு இருக்கு அப்படின்லாம் அவங்க சொல்லும் போது அவங்க கூட கூட இன்னொரு விஷயம் சொல்றாங்க இந்த ஞானசேகரன் இன்று திமுக நபராக இருந்தாலும் சென்ற ஆட்சியிலேயே இவர்கிட்ட இந்த பாலியல் வன்கொடுமை பிளஸ் அந்த இந்த மாதிரி ஏதோ ஒரு கேஸ்ல अफेக்ட் அரெஸ்ட் பண்ணிருக்காங்க பட் அப்போது இருந்த அதிமுக ஆட்சி அதை வெறும் செயின் ஸ்னாச்சிங் மட்டுமே போட்டு தி மாலஸ்டரேஷன் வந்து அத போடாம விட்டுட்டாங்க சோ அப்ப ஆதிமுக அதை கரெக்டா செஞ்சிருந்தாங்கன்னா இப்போ இந்த மாதிரியான ஒரு குற்றம் வந்து தவிர்க்கப்பட்டிருக்கும் அப்படின்னு 얘기를 சார் இதை பற்றி பாருங்க அப்ப ஆதிமுக தன்னுடைய கடமையை சரியாக செய்யவே இந்த மாதிரி ஸ்டேட்மென்ட்ஸ்லாம் ஒரு மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட் கிட்ட வரதுன்றது வந்து ரொம்ப வியப்பா இருக்குங்க ரொம்ப தமாஷா இருக்குங்க இன்னைக்கு யாருங்க ஆட்சியில் இருக்காங்க அப்போ வந்து ஒரு அதிமுக காலத்தில் அவர் ஜெயில இருந்து ஒரு வெளில வந்து இன்னைக்கு கொலை பண்ண அவர் அதிமுக காலத்துல அவரை வந்து அவர் வந்து ஜெயில இருந்தாரு ஸோ அதனால இது வந்து திமுக மேல நீங்க சொல்ல முடியாதுன்னு சொல்ல முடியுமா யார் குற்றம் எப்போ நடந்தது குற்றம் நடக்கும் போது அதை ஏன் தவிர்க்கலை இங்க ஒரு ஹிஸ்ட்ரி ஷீட்டருங்க இவர் ஒரு ஹிஸ்ட்ரி ஷீட்டர் இவர் மேல இவ்வளவு கேஸ் இருக்குனாலே போலீஸ் ரெக்கார்ட்ஸ் படி எவ்ரி மந்த் அவரை வந்து கண்காணிக்கணும் என்பது ரூல் ரூல் மேன்வல்ல இருக்க ஸோ தவற விட்டது உங்களுடைய ஆட்சி காலத்துல நான் சர்வாதிகாரியாக மாறுவேன் சட்டம் ஒழுங்கினுடைய நேரடி கண் பார்வையில் இருக்கும் யாரையும் இரும்பு கரம் கொண்டு அடக்குவேன் இதெல்லாம் சொன்னது யாருன்றது ஊருக்கே தெரியுமேங்க ஸோ நீங்க வந்து இன்னைக்கு என்னமோ அதிமுக மேல பழகி போட்டு நீங்க மாட்டுக்கு ஜாலியா போகணும்னு பார்த்தா உங்களுடைய பெண்மை எல்லாம் எங்க போச்சு உங்களுடைய பெண் கோபம் எங்க போச்சு அதுவும் இந்த பெண் குறி இந்த பெண்ணுடைய பூர்வீகம் தூத்துக்குடி அவர் தூத்துக்குடியோ திருநெல்வேலியிலோ அவங்க இருக்கக்கூடிய கான்ஸ்டுவன்சில வந்த பெண் ஸோ இவங்க என்ன கேட்டீங்கன்னா இவங்க தான் இன்னைக்கு கொந்தளிச்சிருக்கணும் எங்க போய் பதுங்கினாங்கன்னே தெரியல அதிமுக பத்தி பேசுறாங்க இவங்க மெம்பர் ஆஃப் த பார்லிமெண்ட் இந்த மாதிரி ஆக்ரோஷமா பேசின இவர்கள் இதெல்லாம் பேசுவது வந்து வேடிக்கைன்னு சொல்வதா வேதனைன்னு சொல்வதா எனக்கு தெரியலங்க தொடர்ந்து இந்த மாதிரி தமிழகம் ஒரு பக்கம் நீதி நீதி துறை பக்கம் பாத்தீங்கன்னா கோர்ட் வாசல்ல நடக்கிற மோடல் ஸ்கூல்ல நடக்குது மோடல் பசங்க வந்து கையில அருவாள் எடுத்துட்டு வராங்கன்னு சொல்லி நம்ம பாக்குறோம் அதை தாண்டி வந்து சட்டத்துறையில இவ்வளவு பெரிய ஓட்ட காவல்துறையில இந்த மாதிரி எல்லா துறைகளிலும் உள்ள குழப்பங்கள் எதை காட்டுகிறது இந்த ஆட்சி எதை நோக்கி போய்கொண்டிருக்கிறது இந்த ஐந்து ஆண்டுல கிட்டத்தட்ட நாலு ஆண்டுகள் நெருக்கி வரும் நேரத்தில் எதை நோக்கி நம்ம போய்கொண்டிருக்கோம் தமிழகம் இல்ல நிச்சயமாக மக்களுக்கான ஆட்சியாக அது நிச்சயமாக இல்லைங்க மிகப்பெரிய வருத்தம் இது வந்து விடியல் என்று அவங்க பேர் வச்சது யாருக்கு விடியல் என்பது இப்போதான் மக்கள் மெல்ல மெல்லமா உணரத் தொடையிருக்காங்க இது அந்த அவர்கள் கட்சிக்கும் கட்சியில் இருக்கக்கூடிய பல குடும்பங்கள் குடும்பங்களுக்கும் தான் இது விடியல் ஆட்சியை தவிர உண்மையான மக்களுக்கான இது விடியல் ஆட்சி இல்லை என்பதே மக்கள் உணர இருக்காங்க ஸோ நிச்சயமாக வந்து இந்த மூன்றவர் நாலு நாலு ஆண்டு கால ஆட்சி என்பது ஒரு மிகவும் வருத்தப்படக்கூடிய ஆட்சி எது எந்த ஒரு இவங்க வந்து அதிமுகவை கடன் வாங்கி கடன் வாங்கி கடன் வாங்கி மக்கள் தலையில் ஏழரை லட்சம் கோடியை கடன் வைத்து சென்ற அதிமுக அவலமான நாங்கள் வந்தால் அதை குறைப்போம் நாங்கள் வந்தால் நாங்க என்ன பண்ணுவோம் பாருங்க அதை டெபிசிட்ட குறைப்போம் கடனை குறைப்போம் இன்னைக்கு பத்து லட்சம் கோடியில மூன்றரை வருஷத்துல ரெண்டரை லட்சம் கோடி கடன் வாங்கிருக்காங்க கடன் வாங்கி நடத்தக்கூடிய ஆட்சி இது இவங்களுடைய திட்டங்கள் தான் என்ன செயல்பாடுகள் தான் என்ன பெரிய பெரிய எல்லாம் கூட்டின்னு வந்து இந்த பெரிய பெரிய பொருளாதார மேதைகளை உலக மேதைகள்லாம் கூட்டின்னு வந்து தமிழ்நாடை திருப்பி வைக்கப் போகிறோம்னு சொன்னவங்க ரெண்டு லட்சம் கோடி கடன் வாங்கறதுக்கு நாட்டின் முதல் மாநிலம் கடனில் இருப்பது என்று சொன்னால் அது தமிழ்நாடு அந்த பெருமை வந்து திராவிட கட்சிகளுக்கு தான் சேரும் பத்து லட்சம் கோடி கடனில் தமிழ்நாடை வைத்த திராவிட மாடல்கள் தான் தமிழக மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும் ஒரு ஒரு அரசாங்கத்தையும் அவர்களுக்கு இருக்கக்கூடிய பொன்னான வாக்குகளை அவர்கள் ஒரு சிறிய லாபத்திற்காக இவர்களுக்கே செலுத்தி கொண்டிருந்தால் எதிர்கால சங்கதிகள் நிச்சயமாக ஒரு கவலையிடமா கவலைக்கனமான ஒரு சூழ்நிலையில் அவர்களை நீங்கள் விட்டு செல்வீர்கள் என்றதெல்லாம் மாற்று கருத்து இந்த மாதிரி அண்ணா யூனிவர்சிட்டியில் இவ்வளோ பெரிய ஒரு விஷயம் நடந்திருக்கு தலைநகரில் வேர்ல்டு யூனிவர்சிட்டிலே ரொம்ப பெருசாக பார்க்கப்படுற அண்ணா யூனிவர்சிட்டி தமிழகத்தில் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இது இதற்கு பேச வேண்டிய தார்மீக பொறுப்பேற்று நிறைய விஷயத்துக்காக பேச வேண்டிய கலைத்துறையினர் வாயை திறக்கல சரி கலைத்துறையினர் தான் வாயை திறக்கல இப்போ சமீபத்தில் கலையிலேருந்து சினிமாக்கு வந்து அரசியலுக்கு வந்து கட்சி ஆரம்பித்தா தாவாக்கா அவர் வந்து விஜய் வந்து அம்பேத்கருக்கு வந்து அன்று சொன்னார் அமித்ஷா அவர்கள் பேசிய இந்த இஷ்ய பத்தி ஏன் அவர் வந்து ஓபன் அப் பண்ணலன்னு நீங்க நினைக்கிறீங்க சார் இது நல்ல கேள்வி இதுதான் வந்து நீங்க இந்த முதல்ல இந்த சினிமா துறை துறை உங்களுக்கு யார் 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 கண்ட்ரோல் இருக்குன்னு தெரியும் எல்லாரும் தங்களது சுய லாபத்திற்காக பேசக்கூடியவர்கள் மக்களுக்காக அவங்க பேசுவதுதான் இதெல்லாம் மக்கள் தான் குறிப்பாக பார்க்கணும் பல விஷயத்திற்கு நாம் நம் நாம் தாம் காரணம் மக்கள் தான் காரணம் அவர்களை வந்து குறை சொல்லவில்லை குறை சொல்லவில்லை என்பதில்லை குறை என்றால் குறை அதுல வந்து ஒன்னும் பெரிய சொல்லக்கூடாது அப்படின்றதே இல்லை யாருடைய பேச்சை நாம் கேட்கணும் நமக்கான ஒரு பகுத்தறிவை நாம் எப்படி யூஸ் பண்ணணும்னு தெரியும் சினிமாக்காரங்க இரநூத்தி ஐம்பது கோடி சம்பாதிக்கும் போது அவர்களுக்கு வந்து மக்கள் இங்க ஏழையா இருக்காங்கன்னு தெரியல ஒரு ஒரு சினிமா டிக்கெட்டையும் ஆயிரம் ரூபாய்க்கு விக்கிற போது மக்கள் இங்க ஏழை மக்கள்னு தெரியல அவர் மேலிருந்து கீழே விழுந்து பேனர் கட்டி கீழே விழுந்து இறப்பவர்களை போய் கூட பார்க்கறது இல்லை ஸோ இந்த மாதிரியான ஒரு ஒரு கலாச்சாரத்தை தமிழ்நாட்டில் இருக்கிறது என்பதே எனக்கு வருத்தம் தரக்கூடிய விஷயமா இருக்கு நிச்சயமாக நான் உங்க திரு விஜய் அவர்கள் வந்து இந்த விஷயத்துக்கு எந்த ஒரு ஒரு ஸ்டேட்மெண்ட்டும் கொடுக்காது வந்து ரொம்ப ரொம்ப வியப்பா இருக்கு

இதை நம்ம பார்க்கலான்னு கூட யோசிக்கலாம் ஏன்னா இந்த விஷயத்துல அவர் ரியாக்ட் பண்ணாததுக்கு காரணம் ஏன் என்ற பதில் அவர்கிட்ட தான் சொல்லணும் ஏன்னா இந்த திமுகவை எதிர்க்கக்கூடியவர் இதை பத்தி ஏன் பேசல இது ஒரு ஒரு பெண்ணின் வாழ்க்கை பெண்களின் எதிர்காலத்தை பத்தி நீங்க பேச வேண்டிய நீங்க பேசலைன்னா அதற்கான காரணம் என்ன அனிதாவின் இறப்பு உங்களை பாதித்த போது இந்த பெண்ணின் விஷயம் உங்களை பாதிக்கலை அப்ப ஏன் அது செலக்டிவா இருக்கா சோ இதெல்லாம் வந்து நிச்சயமாக திரு விஜய் அவர்கள் இதற்கு அவர் ஒரு ரியாக்ஷன் கொடுத்தே ஆகணும் கொடுப்பாரா என்பதை பொறுத்திருந்து பார்க்கணும் இந்த பக்கம் வந்து இபிஎஸ் வந்து கொஞ்சம் காட்டமா ஒரு இது வந்து உடனே சிபிஐக்கு மாற்றணும் அப்படின்லாம் சொல்லி கேட்டிருக்காரு அவர் ப்ரொட்டஸ்ட் பண்ணியிருக்காங்க இது எப்படி சார் பாக்குறீங்க ஏன்னா அதிமுக எதிர்கட்சியாக ப்ரொட்டஸ்ட் அப்படிங்கிறது வந்து பெரிய ஆச்சரியப்படுற விஷயமா இருக்கு இது எப்படி பாக்குறீங்க நீங்க நிச்சயமா இது வந்து ஓகே ஒரு ஒரு நான் எதிர்கட்சி தலைவராக ஒருத்தர் தன்னை கொள்கிறார் ஒன்றரை வருஷத்துல எலெக்ஷன் இருக்கு இப்பவும் அவர் காட்டலன்னா அப்புறம் எப்போதான் அவர் காட்டுறது ஸோ அவருக்கு அது ஒரு கம்பல்ஷன் தான் ஸோ அவர் வந்து இது இதையாவது பண்ணாரு ஸோ அதை வரைக்கும் நம்ம வரவேற்கணும் அது வரைக்கும் நம்ம இதை வரவேற்கணும் நிச்சயமாக இந்த மாதிரி அழுத்தங்கள் கொடுக்கணும் ஏன்னா எல்லாத்தையும் நம்ம வந்து அரசியலாவே பார்க்கக்கூடாது ஏன்னா இந்த இந்த அற இது ரொம்ப ஒரு அரசாங்கம் வந்து வந்து மக்கள் விரோத அரசாங்கமா இருக்கு எல்லாரும் தர வேண்டும் அந்த அந்த விதத்துல அதிமுகவின் செயல்பாடு நாம் நம்ம வரவேற்கணும் என்பது என்னுடைய பார்வை ரொம்ப நன்றி சார் இத்தனை நேரமும் அழகாகவும் தெளிவாகவும் நிறைய விஷயங்களை எங்களுக்காக எடுத்து சொன்னீங்க மீண்டும் நல்லதொரு சந்திப்பை சந்திக்கலாம் சார் நன்றி வணக்கம் சார் உங்களுக்கும் நேர்களுக்கும் நன்றி தேங்க்யூ சோ மச்